வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து 10ஆம் வகுப்பு புவியியலில் முதல் பாடம் இந்தியா மற்றும் அவையோட நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. அதில் இருக்க பாக்ஸ் கொஸ்டின் 10 இதை மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதில் மொதல் முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின் என்னென்னா, ஆந்திர பிரதேசின் தலைநகரம் அமராவதி நகராகும். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி 2024 வரை ஹைதராபாத் நகரம் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவிலே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடராகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இமயமலை பல சிகரங்களை இருப்பிடமாக உள்ளது. உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டுள்ளது. உலகில் 14 உயரமான சிகரங்களில் 9 சிகரங்களை தன்னகத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்தியாவில் உள்ள முக்கிய கணவாய்களில் அதில் முக்கியமான கணவாய்களை சொல்லியிருக்காங்க. அதில் வந்து காரகோரம் கணவாய் வந்து ஜம்மு காஷ்மீர்லையும், ஜொசிலா கணவாய் வந்து ஜொசிலா மற்றும் சிப்கிலா கணவாய் வந்து இமாச்சல பிரதேசிலும், பொமிடிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசிலும், நாதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய் வந்து சிக்கிம் ஆகிய முக்கிய மலைத்தொடரில் இருக்கின்றாங்க. அடுத்ததாக பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள போலன் கணவாயும் இந்திய துணைக்கண்டத்தில் முக்கிய கணவாய்களாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான மலை சிகரங்கள் அதோட உயரமும் கொடுத்துருக்காங்க. இது லைட்டாக வாட்சி விட்டுக்கோங்க. ஸோ எவரெஸ்ட் வந்து நேபாள நாட்டில் இருக்குது. அதோட உயரம் பார்த்திங்கன்னா 8848. அதாவது கேட்டுன்னு அழைக்கப்படுற காட்வின் ஆஸ்டின் அது இந்தியாவில் இருக்குது, கிட்டத்தட்ட 8611 மீட்டர். அடுத்து கஞ்சன்ஜங்கா இந்தியாவில் இருக்குது, 8586 மீட்டர். அடுத்து மக்களு நேபாள நாட்டில் இருக்குது, 8481 மீட்டர். அடுத்து தௌலகிரி நேபாளம் 8172 மீட்டர். நங்க பர்வதம் இந்தியா 8126 மீட்டர். அன்னபூர்ணா நேபாளத்தில் இருக்குது. அதோட எவ்வளோ உயரம் பார்த்திங்கன்னா 8078, அதாவது 8078 மீட்டர். அடுத்து நந்தா தேவி இந்தியாவில் இருக்குது, 7817 மீட்டர். அடுத்து காமெட் அது இந்தியாவில் தான் இருக்குது, 7756 மீட்டர். அடுத்து நம்ச பர்வதம் இந்தியாவில் இருக்குது, 7756 மீட்டர். அடுத்து குருலா மருத்தத்தா அப்படின்ற இது வந்து நேபாளத்தில் இருக்குது, 7728 மீட்டர். இதில் என்னென்னா உங்களுக்கு வரிசைப்படுத்துகிற கூட இதுலேருந்து கேட்கலாம். அடுத்து இந்த இமயமலையோட முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஸ்டினில் கேட்கும்போது இதில் ஏதாவது ஒரு கூற்று மாதிரி கொடுத்து கேட்கலாம். ஸோ வாங்க அதை ஒரு வாட்டி வாட்சி விட்டுருவோம். தென்மேற்கு பருவக்கட்டை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழை கொடுக்குறது இமயமலை முக்கியம் சொல்கிறாங்க.
இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வற்றாத நதிகள் பிறப்பிடமாக உள்ளது. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் பிற ஆறுகள் வற்றாத நதியாக இருக்குன்றாங்க. அடுத்து இயற்கை அழகின் காரணமாக வடக்கு மலைகள் சுற்றுலா பயணியின் சொர்க்கமாக இருக்குது. அந்த டார்ஜிலிங், சிம்லா அந்த மாதிரி அந்த மலைகள் வந்து சுற்றுலாத்தலம் மிக புகழ்பெற்றதாக இருக்குன்றாங்க. அடுத்து கோயில் வழிபாடு தலங்களில் புனித தலங்கள் அதிகமாக இருக்குன்றாங்க. அதில் முக்கியமாக அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத், வைஷ்ணவ தேவி கோயில்களும் இங்கே இருக்குன்றாங்க. அடுத்து வனப்பொருட்கள் சார்ந்த தொழில்கள் மூலப்பொருள் அளிக்குதுன்றாங்க. மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை குளிரிலிருந்து பாதுகாக்கிறது அப்படின்றாங்க. இமயமலை பல்லுயிர் மண்டலத்துக்கு பெயர் பெற்றது அப்படின்னா பல்லுயிர் வந்து அதிகமாக அங்கே இருக்குது அப்படின்றாங்க. அடுத்து இமயமலை நீள்வட்டு பிரிவுகள் அப்படின்னா இந்த நீள்வட்டு பிரிவு எங்கே டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அது காஷ்மீர் முதல் பஞ்சாப், இமாச்சல இமயமலைகள் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து மற்றும் சட்லஜ் நதிகளுக்கு இடையே அமைந்துள்ளது. அப்போ சிந்து மற்றும் சட்லஜ் நதிகள் எந்த மலைத்தொடர் இருக்குன்னா காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல மலைகள். அடுத்து வந்து சட்லஜ் மற்றும் காளி ஆறுகளுக்கு இடையே வந்து குமாயூன் மலைகள்னு சொல்கிறாங்க. அடுத்து காளி மற்றும் திஸ்தி ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது மத்திய நேபாள மலைகள் அப்படின்றாங்க. அடுத்து திஸ்தா மற்றும் திகாங் ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது வந்து அசாம் கிழக்கு மலைகள் அப்படின்றாங்க. அடுத்து இந்தியாவில் இருக்கும் ஆறுகளை வந்து ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று வற்றும் ஆறு, வற்றாத ஆறுகள் அப்படின்றாங்க. அந்த வற்றும் ஆறுகள் வந்து நம்ம தென் தீபகற்ப இந்தியாவில் பாயுதுங்க. வற்றாத ஆறுகள் அப்படின்னா இமயமலை பகுதியில் வந்து உருவாகிற ஆறுகள் சொல்கிறாங்க. அந்த இமயமலை ஆறில் முக்கியமான ஆறுகள் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. நம்ம தீபகற்ப ஆறுகள் என்னென்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதை, தபதி அப்படின்றாங்க. இந்த மேப்பை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க புக்கு படிக்கும்போது. ஏன்னா இதை வரிசைப்படுத்துவாங்க, மேற்குலேருந்து கிழக்கால, வடக்குலேருந்து தெற்கு நோக்கி பாயிறது அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.